அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 5/1/2025 மார்கழி மாதத்தின் 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:28 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், பின்பு உத்திரட்டாதி. இரவு 9:11 வரைக்கும் சஷ்டி திதி, பின்பு சப்தமி. இந்த நாள்ல பகல் முழுக்க இருக்கக்கூடிய திதி சஷ்டி திதி. இந்த நாள்ல முருகனையும் வாராகி தேவியும் நினைத்து இந்த ஒருவரி மந்திரத்தை நீங்கள் சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கும். நீங்கள் நினைத்த காரியம் தடையில்லாம நடக்கும். அதை போல மார்கழி மாதத்து ஞாயிற்றுக்கிழமையும் சஷ்டி திதியும் கூடி வரக்கூடிய நாள்ல மீன் அல்லது பறவைகள் அல்லது பசு அல்லது நாய், இந்த உயிரினங்கள்ல எந்த உயிரினத்திற்கு உங்களால் உணவளிக்க முடியுமோ அந்த உயிரினத்திற்கு தவறாம உணவளிங்க. அதிகபட்சம் நீங்க இதுல எந்த உயிரினத்திற்கு உணவளிக்கணும்னு நினைச்சாலும் 10 ரூபாய் இருந்தாலே போதும் கண்டிப்பா. இப்ப பசுவுக்கு ஒரு கட்டு கீரை வாங்கி கொடுக்கணுமா 10 ரூபா போதும். நாய்க்கு பிஸ்கெட் வாங்கி போடணுமா 10 ரூபா போதும். மீனுக்கு பொறி வாங்கி போடணுமா 10 ரூபா போதும். பறவைகளுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு மிச்சர் வாங்கி போட்டால் போதும். மொத்தத்தில் ஒரு 10 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா இந்த நாளில், அதாவது மார்கழி ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி கூடி வரக்கூடிய நாளில் இந்த உயிரினங்களுக்கு நீங்கள் உணவளித்தால் உங்களுக்கு பண வசியம் ஏற்படும். இந்த நாளில் நீங்கள் முருகனை நினைத்து சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐயும் கிளியும் சரவண பவ. ஓம் ஐயும் கிளியும் சரவண பவ. இந்த மந்திரத்தை 48 முறையும், ஓம் வம் வாராகி தேவியே நமக, ஓம் வம் வாராகி தேவியே நமக, இந்த ஒரு வரி மந்திரத்தை வாராகி தேவியை நினைச்சு 48 முறை சொல்லும் போது உங்களுக்கு செல்வாக்கு ஏற்படும். பேர் புகழ் பணம் செல்வாக்கு ஏற்படுறதுக்கு வம் வாராகி தேவியோட பெயர் கூட வம் அப்படிங்கிற எழுத்துக்களை சேர்த்து மந்திரமாக உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்கும் போது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. இப்ப நான் சொன்ன இந்த இரண்டு மந்திரங்களுமே 48 முறை 48 முறை உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்போ பூஜையில் அமர்ந்து சொல்லலாம். இல்லை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இடத்துல, சுத்தமான இடத்துல, அமைதியான இடத்துல இருந்து இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. தினம்தோறும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த whatsapp எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பாக தமிழ் மோட்டிவேஷனல் கோட்ஸ் அப்படின்னு ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். தன்னம்பிக்கை தரக்கூடிய வரிகளை மட்டும் அதில் பதிவு செய்கிறோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் அதையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.